தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை பெரியார் திடலிலிருந்து வெளிவரக்கூடிய விடுதலை பத்திரிகையினுடைய விடுதலை பார்வை நிகழ்ச்சியில் உங்களோடு செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக இன்று வருகை தந்திருக்கிறேன். 24.10.2025 வெள்ளிக்கிழமை இன்றைய விடுதலை பத்திரிகையில் பொதுவாக பத்திரிகை இரண்டு வகைப்படும். ஒன்று செய்தி பத்திரிகை, மற்றொன்று கருத்து பத்திரிகை. விடுதலை என்பது பெரியார் காலத்தில் தொடங்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் அது கருத்து பத்திரிகையாக இருக்கிறது. மக்களுக்கு எந்த செய்திகள் தேவையோ அந்த செய்திகளை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகை அது. செய்தி பத்திரிகை என்பது எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய, எந்த ஒரு செய்திக்கும் பொறுப்பேற்காத ஒரு பத்திரிகைகள் தான் செய்தி பத்திரிகை என்று அழைக்கப்படும். அந்த வகையிலே இன்றைக்கு விடுதலை பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கை எழுதியிருக்கிறார்கள். ஆசிரியர் அவர்கள் பெரும்பாலும் மாதத்தில் 20-25 நாட்கள் கூட அறிக்கை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் அதை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு சாலைகளில் ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய கோவில்கள் குறித்து ஒரு வழக்கை நீதிமன்றம் தானாகவே முன்னெடுத்து அதை எடுத்திருக்கிறது. அது குறித்த ஒரு விரிவான ஒரு சட்டபூர்வமான ஒரு அறிக்கையை ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அப்படி அந்த அறிக்கையில் சென்னை உயர் நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து மனு ஒன்றை தாக்கல் செய்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. பொது இடங்களிலும் சாலைகளிலும் சட்ட அனுமதி பெறாமல் கோவில்கள், சர்ச்சுகள், மசூதிகள், அதே போன்று மத நிறுவனங்களால் கட்டப்பட்ட அமைப்புகள் எவையும் இல்லை என்பதை உறுதி செய்து தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று அம்மனுவில் கோரப்பட்டுள்ளது. இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குறிப்பிட்ட மதம் என்று அல்ல, எல்லா மதத்திற்கும் பொதுமக்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் பாதிப்பில்லாத ஒரு வகையில் இதை நாம் அந்த பார்வையோடு நாம் அணுக வேண்டும். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வேலூர் VIT பல்கலைக்கழகத்தில் நாவலர் செழியன் அறக்கட்டளை, பாவேந்தர் tamil இலக்கிய மன்றம் இணைந்து நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பெரியார் மணியம்மை நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அழைக்கப்பட்டு அங்கே பேராசிரியர் பெருமக்கள் மாணவர்களிடையே மிகச்சிறந்த ஒரு உரையை, தமிழ்நாட்டில் கல்வி வளர்ந்த கதையை, இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வி பெற்ற மிகச்சிறந்த மாநிலமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய சிறப்புகள் அனைத்தையும் அவர்கள் அங்கே மிக சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அது குறித்த செய்தி முதல் பக்கத்திலே வந்திருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் விடுதலையில் வரக்கூடிய தலையங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த தலையங்கம் என்பது விடுதலையில் வரக்கூடிய இந்த நீங்கள் 20 ஆண்டுகள் விடுதலை வாங்கினாலும் அதை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஆவணங்கள், ஒவ்வொரு எழுத்தும் ஆவணங்களோடு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. திடீரென்று நமக்கு ஒரு துறை தொடர்பான ஒரு செய்தி தொடர்பான ஒரு ஆதாரபூர்வமான ஒரு விஷயம் தேவைப்படுகிறது என்று சொல்கிற போது நாம் விடுதலையை நம்பிக்கையாக எடுத்து பார்க்க முடியும். அதே நேரத்தில் வேற செய்தி பத்திரிகை, நேற்றைய செய்தி பத்திரிகை இன்றைக்கு நமக்கு தேவைப்படாது. அந்த செய்திகள் பழையதாக மாறி போகும். அந்த வகையிலே அறிக்கைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல விடுதலையில் வரக்கூடிய அந்த தலையங்கம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தலையங்கத்திலே நேற்றைய தினம் நடைபெற்ற தலைமைச் செயற்குழு 23ஆம் தேதி நடைபெற்ற தலைமைச் செயற்குழுவில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்த ஒரு தலையங்கம் விரிவாக இன்றைக்கு வந்திருக்கிறது. திராவிடர் கழகத்தினுடைய தலையங்கம் என்பது இன்றைக்கு இந்த மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சட்டத்திட்டங்களும் உரிமைகளும் முன்னால் இயற்ற திராவிடர் கழகத்தால் பெரியாரால் இயற்றப்பட்ட திராவிடர் கழக அமைப்பால் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் தான் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையிலே சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டிலே இயற்றப்பட்ட ஜாதி ஆணவ கொலைக்கு எதிரான அந்த தீர்மானத்தை அண்மையிலே தமிழ்நாடு அரசு இயற்றியதையும் இந்த நேரத்திலே நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நான்காவது செய்தியாக இந்நாள் அந்நாள் என்கிற ஒரு தலைப்பிலே ஒரு செய்தியை அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். இந்த இந்நாள் அந்நாள் என்கிற இந்த செய்தி என்பது திராவிடர் கழகத்தின் சார்பிலே ஒவ்வொரு ஆண்டும் மாத நாட்காட்டி, தினசரி நாட்காட்டி, தினமும் நாம் பார்க்கக்கூடிய அந்த தினசரி நாட்காட்டி, டெய்லி கேலண்டர், அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று தகவல் அடங்கிய, அது அறிவியல் கண்டுபிடிப்பாக இருக்கலாம், சரித்திரமாக இருக்கலாம், தத்துவமாக இருக்கலாம், பல்வேறு செய்திகளை 365 நாட்களுக்கும் தேவையான 365 செய்திகள் அதில் இடம்பெற்றிருக்கும். வேறு எந்த நாட்காட்டியிலும் நாம் அதை பார்க்க முடியாது. வேறு நாட்காட்டியிலே நாம் பார்த்தால் இந்த இன்றைய நாளிலே 4 மணி நேரம் கெட்ட நேரம் பயன்படுத்தாதீர்கள் என்று இருக்கும், மாலையிலே 3 மணி நேரம் கெட்ட நேரம் பயன்படுத்தாதீர்கள் என்று இருக்குமே தவிர வாழ்க்கைக்கு உபயோகமான ஒரு தன்னம்பிக்கையான ஒரு மகிழ்ச்சியான அது போன்ற செய்திகள், வரலாற்று செய்திகளை நீங்கள் திராவிடர் கழகத்தினுடைய நாட்காட்டியிலே பார்க்கலாம். அந்த வகையிலே ரைட் சகோதரர்கள் விமானத்தை முதன் முதலாக கண்டுபிடித்து முதன் முதலாக மேலே விண்ணை நோக்கி எழுப்பிய நாள் இந்நாள், அக்டோபர் 24 என்கிற அந்த செய்தியோடு இந்த அந்நாள் இந்நாள் விஷயத்தில் இங்கே வந்திருக்கிறது. இதில் இன்னொரு ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு நாளையும் ஆண்டவன் தான் படைத்தார் என்று ஒரு புறம் சொல்லிவிட்டு மறுபுறம் காலையில் 4 மணி நேரம் கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம் என்று ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரத்தை ஒதுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் நண்பர்களே, dravidar kazhagam நாட்காட்டியிலே ஒரு வரி இருக்கும், நல்ல நேரம் 24 மணி நேரம். ஆக 24 மணி நேரமும் நல்ல நேரம் என்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கையை விதைக்கக்கூடிய எல்லா நாளும் நல்ல நாட்கள் தான் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நாட்காட்டி இருக்கிறது. நீங்கள் அடுத்தடுத்த வாய்ப்புகளிலே திராவிடர் கழகத்தினுடைய நாட்காட்டியை நீங்கள் வாங்கி உங்களுடைய வீடுகளிலே மாட்டினால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கும் என்று நாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ஒரு ஐந்தாவது செய்தியாக நாம் பார்க்க இருப்பது, விடுதலையிலே தினமும் பார்த்தீர்கள் என்றால் களங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே எந்தெந்த ஊரில் தெருமுனை கூட்டம் நடைபெற இருக்கிறது, கலந்துரையாடல் கூட்டம், ஒரு அரங்க கூட்டம், ஒரு பட்டிமன்றம் என்று தமிழ்நாடு முழுக்க நிகழ்ச்சிகள் தொடர்ந்து சாறை சாறையாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த செய்திகள் எல்லாம் அந்தந்த ஊர்களிலே விளம்பரம் செய்யப்படும். விடுதலையிலே தொடர்ந்து அதற்காகவே ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் வழங்கப்படும். அந்த வகையிலே இன்றைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க நாளை நடைபெறக்கூடிய அந்த பட்டியல்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போது மழை காலம் தொடங்கிவிட்டது. மழை வருகிற பொழுது ஐயையோ மழை வருது, வெளியில் போக முடியவில்லை, சிரமமாக இருக்கிறது என்கிற மனிதர்களுடைய மனநிலை என்பது அப்படி இருக்கிறது. வெயில் காலம் வருகிற பொழுது வெயில் கடுமையாக அடிக்கிறது, வெளியில் போக முடியவில்லை, மழை பெய்தால் நன்றாக இருக்குமே என்று அப்போது இருக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மழைக்காலத்தில் மழையும் வெயில் காலத்தில் வெயிலும் தான். அது எல்லோருக்கும் தெரிந்தாலும் கூட நமக்கு அந்த சலிப்பு என்பது அப்படி இருக்கிறது. ஆக மொத்தம் அந்த குடையும் நாம் இருசக்கர வாகனத்தில் போகக்கூடியவர்கள் அதற்குரிய மலை கோட்டும் நாம் எப்போதும் வைத்து கொண்டிருந்தால் மழைக்காக நாம் எந்த இடத்திலும் ஒரு இடத்தில் தங்கி பல மணி நேரங்கள் செலவு செய்ய வேண்டியது கிடையாது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு சென்னையிலே பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த மழைக்காக மழைநீர் தங்குவது, வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துவது என்கிற வகையிலே தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினாலும் இப்போ அண்மையிலே சென்ற வாரம் தொடர்ந்து 2-3 நாட்கள் மழை பெய்த போது இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரவு பகல் பாராமல் எல்லா இடத்திற்கும் சென்று அவர் தொடர்ந்து தன்னுடைய உழைப்பை வெளிக்காட்டி கொண்டே இருக்கிறார். ஆனாலும் கூட எதிர்க்கட்சிக்காரர்கள், பிடிக்காத அரசியலிலே மாற்று கருத்து உள்ளவர்கள் அதற்கான விமர்சனத்தை வைத்தாலும் கூட அதை எவற்றையும் கண்டுகொள்ளாத அளவிற்கு இவர்கள் தொடர்ந்து தங்களுடைய செயல்களால் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை தாமதமாக புரிந்தாலும் கூட இறுதியில் அந்த உண்மைதான் வெல்லும். அந்த வகையிலே மழையால் மக்களுக்கு எந்த அளவிற்கும் பாதிப்பு இல்லாத அளவிற்கு, அல்லது பாதிப்புகள் வந்தால் அது உடனடியாக நிவர்த்தி செய்கிற அளவிற்கு எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக தங்களுடைய அறிக்கையிலே, செய்தியிலே அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஏழாவது செய்தியாக பார்த்தீர்களேயானால், தீபாவளி என்பது இந்துக்களால் பெரும்பாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு செய்தி தான். அது எப்போதும் அது உள்ளது என்று சொன்னாலும் கூட இந்த விடுதலையிலேயே ஒவ்வொரு தீபாவளி அன்றும் தீபாவளி ஏன் கொண்டாடப்படுகிறது என்கிற செய்திகள் அறிவியல் கண்ணோட்டத்தோடு பகுத்தறிவு பார்வையோடு தொடர்ந்து அவர்கள் அந்த கட்டுரையை, அந்த செய்திகளை புதுப்பித்து கொண்டே பதிப்பித்து கொண்டே வருவார்கள். அந்த வகையிலே இந்த தீபாவளி அன்று ஏகப்பட்ட வெடி விபத்துகளும் ஏகப்பட்ட பாதிப்புகளும் ஏற்பட்டதை நாம் காணொலிகள் வாயிலாக நிறைய நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது தொடர்பான ஒரு கவலையோடு தோய்ந்த ஒரு செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு நாள் தீபாவளி என்கிற அந்த வகையிலே 7000 கோடி செலவிடப்பட்டிருக்கிறதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 7000 கோடி என்பது மக்களுக்கு தன்னுடைய காசை அவர்கள் இழந்த ஒரு விஷயம். வெடி பட்டாசாக இருக்கட்டும் அல்லது மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு 7000 கோடி என்பது ஒரே ஒரு மத விழாவுக்கு அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எட்டாவது செய்தியின் தலைப்பே மிக ஈர்ப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஆபத்தான ஒரு சூழல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இதுதான் RSS பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி என்கிற தலைப்பில் பரப்புரை தொடர் பயணம் ஒன்றை dravidar kazhagam ஏற்பாடு செய்திருக்கிறது. அதற்கான அட்டவணையை தமிழ்நாடு முழுக்க செல்லக்கூடிய ஒரு அட்டவணையை இன்றைக்கு கடைசி பக்கத்திலே வண்ணத்திலே வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பரப்புரை பயணத்தை மிக முக்கியமாக இந்த பரப்புரை பயணத்திலே பங்கேற்று சூறாவளியாய் சுழன்று இந்த பிரச்சார பயணத்திலே ஒரு எழுச்சி உரையை தமிழக மக்களை மீண்டும் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு சூழலை செய்யக்கூடிய அவர் யார் என்று கேட்டால், ஒரு 20 வயது, 25 வயது, 30 வயது, 40 வயது, 50 வயது என்பதெல்லாம் அல்ல தோழர்களே, 93 வயது. 93 வயது என்பது ஒரு அடையாளத்திற்காக, ஒரு எண்ணிக்கை கணக்கிற்காக நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த 93 வயதுடைய அவருடைய அந்த உற்சாகம், அவருடைய எழுத்து பணி, அவருடைய பேச்சு பணி, அவருடைய அந்த சந்திப்புகள், ஒரு நாள் உழைப்பு என்பது நாம் இன்றைக்கும் ஒரு இளைஞராக இருந்து கொண்டு ஒரு 30 வயது இளைஞர் கூட ஈடு கொடுக்க முடியாத அளவிற்கு திராவிடர் கழக தலைவர், ஆசிரியர், தமிழர் தலைவர் என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் 29ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் அக்டோபர் 29ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 7ஆம் தேதி அவருடைய சுற்றுப்பயணம் முடிகிறது. நண்பர்களே, கிட்டத்தட்ட நவம்பர், டிசம்பர், ஜனவரி என்று 2 மாதத்திற்கு மேலாக முழுமையான ஒரு சுற்றுப்பயணம். இப்பொழுது மழைக்காலம், குறிப்பாக குளிர்காலம் என்றாலும் கூட அடுத்து 2026 தேர்தல் வருகிறது. RSS பாஜக வட மாநிலங்களிலே எப்படி அவர்கள் செயல்படுகிறார்கள், எவ்வளவு மோசமான ஒரு சூழலில் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் எல்லோருக்கும் தெரியும். அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக்கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய உடல் நலனையும் பொருட்படுத்தாமல் தமிழ்நாடு முழுக்க சென்று பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த கால அட்டவணை இந்த கடைசி பக்கத்தில் வந்திருக்கிறது. ஆக இந்த குறிப்பான இந்த 8 செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மிக குறிப்பாக இந்த பிரச்சார பயணம் என்பது முதற்கட்ட பயணம். முதற்கட்ட பயணம் என்று சொன்னால் இரண்டாவது கட்ட பயணம், மூன்றாவது கட்ட பயணம் என்று இனியும் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆக வேன் மூலமாக செல்லக்கூடிய அந்த பயணம், தொடர்வண்டி மூலமாக செல்லக்கூடிய பயணம் என்பது பல்லாயிரம் கிலோமீட்டர்களை கடந்து ஒரு 93 வயது நிறைந்த ஒரு இளைஞர், ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். நமக்கு தெரிந்து தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் இதுவரை அவர் நூற்றுக்கணக்கான முறை இந்த மக்களை அவர் சந்தித்திருப்பார். அதே நேரத்தில் இந்த செய்திகள் வெளியில் மிக பிரபலமான பத்திரிகைகளில் வராவிட்டாலும் கூட விடுதலையிலே தொடர்ந்து அவை அச்சாகி தொடர்ந்து அவருடைய பணிகளை 93, அவருடைய வயது 93 என்று சொன்னாலும் 10 வயதிலே அவர் இந்த சமூகத்திற்கு வந்தவர். 83 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டிலே தொடர்ந்து அவருடைய பணி தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் மற்றவருடைய விமர்சனம் என்பதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வி, தமிழ்நாட்டு மக்களுடைய வளம் என்கிற அந்த ஒரே நோக்கத்தில் பெரியார் கொள்கையை மிகச் சிறப்பாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். பெரியார் கொள்கையை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய பகுத்தறிவு பூர்வத்தையும் அறிவியல் பூர்வமான கருத்துக்களை தொடர்ந்து வெளியிடக்கூடிய விடுதலை நாளிதழை நீங்கள் அவசியம் வாங்கி படிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.